இது எப்படி நம்ம பாக்குறோம்? நான் பல மேடைகளை வாசிட்டு வந்தேன். தந்தை பெரியார் 72 வயசுல ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாரு, பல லட்சம் கோடிகளுக்கு அதிபதி. அந்த திராவிடர் கழக அறக்கட்டளையை வந்து மணியம்மைக்கு எழுதி வச்சாரு. மணியம்மை கி வீரமணிக்கு பாஸ் பண்ணி விட்டாங்க. கி வீரமணி பெரிய பெரிய நிறுவனங்களை எல்லாம், கல்வி நிறுவனங்களை எல்லாம் அந்த அறக்கட்டளை கீழே சேர்த்து இன்னைக்கு அந்த கல்வி நிறுவனங்களுடைய சொத்து மதிப்பு மட்டும் 1 லட்சம் கோடிக்கு இருக்கும். நான் பெரியார் திடலை சொல்லல, பெரியார் மாளிகையை சொல்லல, பெரியார் மன்றத்தை சொல்லல, இங்க இருக்கக்கூடிய திராவிடர் கழகத்துக்கு சொந்தமான காம்ப்ளெக்ஸ், வணிக வளாகங்கள் எதையுமே சொல்லல. திராவிடர் கழகத்தின் அறக்கட்டளைக்கு மட்டும் பல லட்சம் கோடி சொத்து இருக்கு. அது மிக குறிப்பாக கல்வி நிறுவனங்கள் மட்டும் 1 லட்சம் கோடிக்கு மேல இருக்கும் சொத்து மதிப்பு. இதை சொன்னா பெரியார் வந்து படி படின்னு சொல்றாரு. உங்களுக்கு தெரியுமா? திராவிடர் கழக அறக்கட்டளையின் கீழே இருக்கக்கூடிய பல கல்வி நிறுவனங்களை, குறிப்பாக இன்ஜினியரிங் கல்வி நிறுவனங்கள்ல நம்மளுடைய கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி, நம்மளுடைய கவர்மெண்ட் பொறியியல் கல்லூரியில ஒரு படிப்பு வந்து ஒரு வருஷத்துக்கு 10,000 ரூபாய் ஃபீஸ் கட்டினா போதும். ஆனா தந்தை பெரியார்ல தமிழர்களை படி படி என்று சொன்ன தந்தை பெரியாருடைய பொறியியல் கல்லூரியில ஒரு படிப்புக்கு 1.5 லட்சத்துல இருந்து 7 லட்சம் வரைக்கும் கட்டணம் வசூலிக்கிறாங்க. எப்படி? படி படி என்று சொன்ன பெரியாருடைய பொறியியல் கல்லூரியில ஒரு ஆண்டு கட்டணம், ஒரு படிப்புக்கு ஆண்டு கட்டணம் 1.5 லட்சத்துல இருந்து 7 லட்சம் ரூபாய் கட்டணம் வசூலிக்கிறாங்க. நம்ம சாதாரண பிகாம் நல்ல முறையில படிச்சு போயிடலாம். ஆனா தந்தை பெரியாருடைய கல்வி நிறுவனங்கள்ல பிகாம் படிப்பு மட்டும் 50,000 ரூபாய். கேட்டரிங் அண்ட் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பெரியாருடைய கல்வி நிறுவனங்கள்ல 82,000 ரூபாய் ஒரு ஆண்டு வருமானம். இதுதான் பெரியார படி படி, பெரியார் தமிழர்களை படிக்க வைச்சார், பெண்களை படிக்க வச்சார். எத்தனை பெரியார் மணியம்மை கல்லூரிகள்ல படிக்கக்கூடிய எத்தனை பெண்களுக்கு இலவச கல்வியை கொடுக்கிறாரு கி வீரமணி? இந்த கேள்வி இருக்குல்ல. பெண்களை படிக்க வைத்தார், பெண்களை படிக்க வைத்தார். ஏமா கார்த்திகா, நீங்க இந்த நாம் தமிழர் கட்சி மேடையில பேசுறீங்க, அது காரணமே பெரியார் தான். கிழிச்ச பெரியார், கிழிச்ச பெரியார். இன்னைக்கு பெண்கள் அரசியல் கட்சிக்கு வந்து மேடைகளை பேசுறாங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான், மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. இதுக்கெல்லாம் யாரும் பங்கே விட முடியாது. The one and only responsible factor வந்து எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். இது பெரியார் காரணம், ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது. என்னை சிறு வயதிலிருந்து படிக்க வச்சது என் தாய் தகப்பனா இருக்கலாம், ஆனால் எனக்கு ஒரு ஆற்றல் இருக்கு, எனக்கு ஒரு திறமை இருக்கு, உன்னுடைய திறமை மக்களுக்கு வேண்டும் என்று சொல்லி ஊக்கப்படுத்தி, என்னை மட்டுமல்ல இங்க இருக்கக்கூடிய அத்தனை நாம் தமிழர் கட்சி பெண்களையும் ஊக்கப்படுத்தி மக்களுக்காக போராட போராட ஊக்குவிப்பது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். ஏன்? அவர் கொண்ட தலைவர் அப்படி. பெண் விடுதலை இல்லையே மண் விடுதலை இல்லை என்று சொல்லி சிங்களவனுக்கு எதிராக சரிக்கு சரியாக பெண்களை களமிறக்கி பெண்கள் கையில துப்பாக்கி கொடுத்து கிரனேடை போட்டு சிங்களவனை அடி என்று சொன்ன எங்கள் தேசிய தலைவர் மேதகை பிரபாகரன் அவர்கள் தான் எங்களுடைய தலைவர். அதுல இருந்து வந்தது, அதுல இருந்து வந்தது.
சும்மா இல்ல. ஒருத்தனுக்கு நம்மளை விடுங்க, சாதாரண மக்களை விடுங்க, திராவிட கழகத்தின் அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள்ல திராவிட கழகத்தின் கட்சிக்கார பிள்ளைங்க இருப்பாங்களே, ஐயா நான் இந்த கிளை பொறுப்புல இருக்கையா, 50 வருஷமா என் பரம்பரை பரம்பரை திராவிடர் கழகம் தாங்க, என் பையன் பெரியார் மணியம்மை யூனிவர்சிட்டியில படிக்கிறான், ஒரு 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 5000 10,000 கொஞ்சம் ஃபீஸை மட்டும் கொஞ்சம் குறைச்சு கொடுங்க அப்படின்னா கொடுக்கவே மாட்டாராம். திராவிட கழகத்தினோட பசங்களுக்கு கூட ஒரு நையா பைசா கல்வி கட்டணத்தை குறைக்காத இந்த கி வீரமணி சொல்றாப்ல, தமிழர்களை படிக்க வைத்தது பெரியார் என்று. இனிமேல தமிழ்நாட்டுல தமிழர்களை படிக்க வைத்தது பெரியார் என்று சொன்னால் அவர்களுக்கு விழ வேண்டியது மிகச்சரியாக அவருடைய கன்னத்திலே விழும் என்பதை தமிழர்களாகிய நாங்கள் எச்சரிக்கையா செய்யறோம், எச்சரிக்கையா செய்யறோம். 5 ரூபா 10 ரூபா கல்வி கட்டணத்தை 5000 ரூபா 10,000 ரூபா குறைக்கிறதுக்கு வக்கு இல்ல சொல்றாங்க. பெரியார் கல்வி நிறுவனங்களை கட்டி சேவை செய்கிறார், சேவை செய்கிறார். பெரியார் உண்மையிலே சேவை செய்கிறார்னா திராவிடர் கழக அறக்கட்டளையோட சொத்துக்கள் எல்லாம் அரசுடைமையாக்க வேண்டியதானே, தமிழ்நாட்டு மக்களின் கஜானாவுக்கு போய் சேர்க்க வேண்டியதானே, ஏன் சேர்க்கல? சேவை செய்கிறார். பெரியார் படி படி என்று சொன்னார். பெரியார் படி படி என்று சொல்லவில்லை. பெரியாரை வைத்து கி வீரமணி கல்வி கட்டணத்தை கட்டு கட்டு என்று சொல்றார். அதனால தான் சொல்றேன், கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின். அதே மாதிரி திராவிட கழகத்தின் அறக்கட்டளை தலைவராக கி வீரமணி, கி வீரமணிக்கு அப்புறம் அம்மையார் அருள்மொழி கிடையாது. இப்ப பேசிட்டு இருக்காங்களே மதிவதனி, அவங்க கிடையாது பொறுப்பாளரு. இந்த யூடியூப்ல பேசிட்டு இருக்காங்களே அவங்க கிடையாது. கி வீரமணியோட அன்பு மகன், கி வீரமணி அவர்களின் அன்பு மகன் அன்பழகன் தான் திராவிட கழகத்தின் அறக்கட்டளை தலைவர். எங்கயா இருக்கு உன் சமூக நீதி? எங்க இருக்கு உன் சமூக நீதி? பெண்களுக்கு கொடு, வாய்ப்பு கொடு, எங்க அக்கா அருள்மொழிகிட்ட கொடு, இல்ல எங்க தங்கச்சி மதிவதனிட்ட கொடு, பாப்போம். முடியல, முடியல. சேவைன்னு சொல்றோம் நாங்க. பெரியார் சேவை செய்யறார், திராவிட கழகத்துல சேவை செய்யறார், சேவை செய்யறார். வர செப்டம்பர் 7 ஈவே ராமசாமியோட பிறந்தநாள் வருது. முழுக்க முழுக்க உங்க கட்சி தலைவர் உங்களுடைய நண்பர் ஸ்டாலின் தானங்க ஆட்சி செய்யறாரு, அவர்கிட்ட கொடுங்க. திராவிட கழகத்தின் அறக்கட்டளை சொத்துக்கள் பெரியாருடைய பிறந்த நாள் செப்டம்பர் 17 தமிழ்நாடு மக்களுக்கு நாட்டுடைமையாக செய்யப்படும் என்கின்ற ஒரு பேர் அறிவிப்பை ஆசிரியர் கி வீரமணி செய்வாரா? செய்வாரா? முடியாது, முடியாது. சொல்றான். எவ்வளவு எவ்வளவு தூரம் நம்மளை நம்ப வச்சிருக்கான் பாருங்க. படிக்க வச்சோம், படிக்க வச்சோம். எங்கடா படிக்க வச்சீங்க? எங்க படிக்க வச்சீங்க? வட மாவட்டங்களை பாத்தீங்கன்னா துரைமுருகன் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கிங்ஸ்டன் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் பள்ளி கிடையாது, மெட்ரிகுலேஷன் பள்ளி, சிபிஎஸ்இ பள்ளி கிடையாது. அந்த கல்லூரி, ஆர்ட்ஸ் கல்லூரி, அறிவியல் கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, அந்த கல்லூரி, இந்த கல்லூரி, ஏகப்பட்ட கல்லூரி நிறுவனம் நடத்துறாங்க. கல்வியை நிறுவனமயமாக்கியது. ஏவே வேலு அருணை பொறியியல் கல்லூரி என்று அவர் ஒரு கல்வி சாம்ராஜ்யம் நடத்துறாரு, கல்வி சாம்ராஜ்யம் நடத்துறாரு. தூத்துக்குடி அம்மையார் கீதா ஜீவன், கீதா மெட்ரிகுலேஷன் பள்ளி, சிபிஎஸ்இ பள்ளி, அந்த பள்ளி, இந்த பள்ளின்னு சொல்லி ஒரு கல்வி சாம்ராஜ்யம் பண்றாங்க.
போன அதிமுக ஆட்சியினுடைய கல்வித்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் செங்கோட்டையன் கோயம்புத்தூர்ல கதிர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் சொல்லி சிபிஎஸ்இ பள்ளி, மெட்ரிகுலேஷன் பள்ளி, கலை அறிவியல் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, ஏகப்பட்ட கல்லூரி நிறுவனங்களை தனியார் மயப்படுத்தி கல்வி சாம்ராஜ்யம் போல கல்வி கட்டண கொள்ளையாக மாத்தி வச்சிருக்காங்க. அந்த மாதிரிதான் பெரியாரும் கல்வி கட்டண கொள்ளையாளர், கல்வி கட்டண கொள்ளையாளர் அப்படி மாறி இருக்காரு, மாறி இருக்காரு. சொல்றானே படி படின்னு சொன்னாரு, இலவச சேவை செய்ய சொன்னாரு. புத்தி இருக்கிறவன் இப்படி பேசுவானா? புத்தி இருக்கிறவன் இப்படி பேசுவானா? பேச மாட்டான். ஆனா திராவிடத்துல இருக்கக்கூடிய பெரியாரின் பேத்திகள் என்று பேசக்கூடியவர்கள் பெரியார் படி படி என்று சொன்னார். இப்ப நமக்கு என்ன கேள்வி இருக்கு அப்படின்னா, இவ்வளவு பேசிட்டு இந்த மக்களுக்கு ஏன் வந்து எதுவுமே புரிய மாட்டேங்குது? ஏன் அரசியல் விழிப்புணர்வு அற்ற நிலையிலே இருக்கிறீங்க? உங்களை அவர்கள் எதுவாகவுமே மதிக்கல, எதுவாகவே மதிக்கல. ஸ்டாலின் சொல்றாரு, நான் பல லட்சம் கோடி கடன் வாங்கினேன், அது என் மக்களுக்காக திருப்ப கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இந்த சென்னை மாநகரத்துல தமிழ்நாடு முழுக்க போங்க, தமிழ்நாடு முழுக்க போங்க, அத்தனை கிராமங்களையும் போங்க, எங்க சாலை சரியா இருக்குன்னு சொல்லுங்க. குண்டு குழி இல்லாத ஒரு சாலை காட்ட முடியுமா? காட்ட முடியுமா? விடுதலை பெற்ற 75 ஆண்டுகளில் 1952 இருந்து 2021 வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் வாங்கிய மொத்த கடன் என்பது 4,80,000 கோடி. எப்படி? 4,80,000 கோடி. இந்த 4 ஆண்டுகள் 2021 தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த 4 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டு மக்களை அடமானமாக வைத்து வாங்கிய கடன் மட்டும் 4 லட்சம் கோடி. 75 ஆண்டுகளில் 4,80,000 கோடி, 4 ஆண்டுகள் 4 லட்சம் கோடி. எதுவா நமக்கு திரும்ப வந்திருக்கு? சாலையா திரும்ப வந்திருக்கா? குடிநீர் வசதியா திரும்ப வந்திருக்கா? எதுவாக நமக்கு திரும்ப வந்திருக்கு? எதுவாக வந்திருக்கு? எதுவாக வரல. ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்களை நம்பி ஒரு பைய காசு கொடுக்கல. 8 கோடி தமிழ்நாட்டு மக்களைத்தான், அவர்களுடைய உழைப்பை நம்பித்தான், அவர்கள் கட்டுகின்ற வரி என்கின்ற நேர்மையான அந்த வரியின் மூலமாகத்தான் உங்களுக்கு கடன் கொடுத்திருக்கிறாங்க. அது என்னவாக எங்களுக்கு திரும்ப வந்திருக்கு? எதுவாகவும் வரலையே, எதுவாகவும் வரல.